பல வீடுகளில் ஒட்டடிக்கும் போது இந்த பகுதியில் உடஞ்சிரும். அதை எப்படி ரொம்ப ஈஸியா சரி பண்றதுன்னு பாத்துடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு போல்டு, ஒரு நட்டு, ரெண்டு வாசர் எடுத்துக்கோங்க. இவ்வளவும் அஞ்சு ரூபாய் அல்லது ஆறு ரூபாய்க்குள்ள தான் வரும். அடுத்ததா பிளாஸ்டிக் பாட்டில் உள்ள இந்த மாதிரி ஒரு மூடியை எடுத்து அதோட நடு பகுதியில நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த போல்டை ஹீட் பண்ணி அதுல ஓட்டை போட்டுருங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த மூடி ஸ்ட்ராங்கான மூடியா இருக்கணும். இப்போ நம்ம தேவையான அளவு ஓட்டை போட்டாச்சு. அடுத்ததா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க போல்டுல வாசர் ஒன்று மாட்டிக்கோங்க. அப்புறமா மூடியை இந்த மாதிரி மாட்டிக்கோங்க. அதுக்கு மேல வாசர் ஒன்று மாட்டி நட்டை வச்சு டைட் பண்ணிருங்க. இப்போ இந்த பகுதி சூப்பரா ரெடி ஆயிட்டு அடுத்ததா உடஞ்ச அந்த அடிப்பகுதியில ஹோல் இருக்கு, அதுல எம்சில் வச்சு நிரப்பிடுங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா எம்சில யூஸ் பண்ணும்போது கையில கிளவுஸ் போட்டுட்டு யூஸ் பண்ணுங்க. ஒருவேளை கையில கிளவுஸ் போடலன்னா இந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் கையில உள்ள எம்சில் முழுமையா போகிற வரை கையை கண்டிப்பா சுத்தம் பண்ணணும். அடுத்ததா ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த மூடி பகுதியை இப்ப திருக்கிற மாதிரியே இந்த மாதிரி ஃபுல்லா திருக்கி மாட்டிருங்க. அதே மாதிரி சைட்ல நீண்டுட்டு இருக்க இந்த எம்சில இந்த மாதிரி அமுக்கி விட்டுருங்க. அடுத்ததா இதை நல்லா காய விட்டுட்டு நம்ம கையில இருக்க எம்சிலையும் முழுமையா சுத்தம் பண்ணிடலாம். அடுத்ததா உடஞ்ச இன்னொரு பகுதியில சைக்கிள் டியூப் அல்லது பைக் டியூப்பை சின்னதா கட் பண்ணி இந்த மாதிரி சுத்தி கெட்டிக்கோங்க. அடுத்ததா இந்த மாதிரி சின்ன பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்து இந்த அடிப்பகுதியை கட் பண்ணிருங்க. அடுத்ததா நம்ம வெட்டி வச்சிருக்க இந்த பாட்டில இந்த பகுதிக்கு மேல வச்சு சுற்றிலும் கொஞ்சமா ஹீட் பண்ணிருங்க. தேவையான அளவு ஹீட் பண்ணதும் இந்த மாதிரி தண்ணியில நனைச்சிருங்க. அதே மாதிரி ஹீட் பண்ணும் போது இதுக்கு கீழே தான் ஹீட் பண்ணணும். மேலே ஹீட் பண்ணும் போது அதோட வடிவம் மாறிடும். ஒருவேளை நீங்க டியூப் வைக்காம டைரக்டா பாட்டில இது மேல வச்சு ஹீட் பண்ணீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் பாட்டில் சரியான பிடிமானம் கிடைக்காம இதுல இருந்து உருவிட்டு வந்துரும். இப்போ இந்த பகுதியில நம்ம கையில வச்சிருக்க மூடியை வச்சு நல்லா டைட் பண்ணிருங்க. இப்போ நமக்கு சூப்பரா ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம இதோட அவுட்புட் பாத்துடலாம். இப்போ நம்ம பார்த்தாலே தெரியும் நம்ம புதுசா வாங்கினதை விட இந்த உடஞ்ச பகுதி நல்லாவே ஸ்ட்ராங் ஆயிட்டு. இப்போ நமக்கு இதுல மொத்த செலவு பாத்தீங்கன்னா மொத்தமே பதினஞ்சு ரூபா தான். எம்சில் ஒரு பத்து ரூபா, போல்டு நட்டு வாசர் ஒரு அஞ்சு ரூபா.